மாணவர்கள் இணையத்தை நல்வழியில் பயன்படுத்தி போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டும். மயிலாடுதுறை தர்மபுரம் ஆதீனம் மெட்ரிக் பள்ளியின் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவில் சென்னை சுங்கவரித்துறை கூடுதல் ஆணையர் பாண்டியராஜா பேச்சு. மயிலாடுதுறையில் உள்ள தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான குருஞான சம்பந்தர் மெட்ரிக் பள்ளியின் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் பல்வேறு திறன் போட்டிகளிலும் விளையாட்டு போட்டிகளிலும் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தருமபுரம் ஆதீன கட்டளை ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை சுங்கவரித்துறை கூடுதல் ஆணையர் பாண்டியராஜா பங்கேற்று பேசினார். அவர் பேசும்போது மாணவர்களுக்கு கல்வியில் புரிதல் அவசியம், இணையத்தை நல்வழியில் பயன்படுத்தியே போட்டித் தேர்வுகளில் மாணவ மாணவிகள் வெற்றி பெற வேண்டும், பெண் குழந்தைகள் சவால்களை சமாளிக்க பழக வேண்டும் என்று பேசினார். விழாவில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.